அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Satha. நவகிரகங்களில் ஆடம்பர நாயகனாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவானை ஆட்சி வீடாக கொண்ட ரிஷபராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்தில் நடக்கக்கூடிய பாசிட்டிவான சுப பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும், நெகட்டிவான விஷயங்கள் என்ன நடக்கும், அப்படி நெகட்டிவான விஷயங்கள் நடந்தால் அதிலிருந்து நாம் என்ன பரிகாரங்கள் பண்ணி எந்த ஆலயங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் பண்ணி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறது அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸ்திர ராசி என்றும் நிலத்தத்துவத்தை சொல்லக்கூடிய ராசி என்றும் இந்த ரிஷப ராசி சொல்லப்படுகிறது. இந்த ராசியில சந்திரன் உச்சம் பெறுவார், ராகு கேது இருவரும் நீசம் பெறுவார்கள், புதன் சனி இருவரும் நட்பு பெறுவார்கள். இந்த ராசியில் சூரியன் குரு இருவரும் பகை பெறுவார்கள். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் சமம் பெறும். ரிஷப ராசியில சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரத்தின் ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதங்கள், சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும் மற்றும் செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிட நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம் ஆக ஒன்பது பாதங்கள் அப்படிங்கிறது இந்த ராசியில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சின்னு வருட கிரகத்தினுடைய பயிற்சிகள் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இந்த வருஷத்தில் நடக்குது. ரிஷபராசியை பொறுத்த மட்டும் இந்த வருஷம் சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வருவதும், ஜென்ம குருவாக ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு வருவதும், ராகு பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும், கேது பகவான் நான்காம் இடம் சுகஸ்தானத்திற்கும் வந்து அமரப் போகிறாங்க. ரிஷபராசிக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் மிக மிக ஒரு அமோகமான சுபபலங்கள் அப்படிங்கிறதான் அதிகமாக நடக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த மட்டும் ரிஷபராசிக்காரவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக தான் நடக்கும். அதாவது நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் என்னைக்காவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு பார்த்துருவீங்களா? அந்த மாதிரி அந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத நிறைவேறக்கூடிய அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயமா முதல்லயே நம்ம சொல்லிக்கலாம். அப்போது இது வரைக்கும் ரிஷபராசி நண்பர்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான கடினமான முயற்சி செய்தவர்களுக்கு சுலபமாக வீடு கட்டும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். வீட்டு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்படும். ஏற்கனவே வேலை செய்த இடங்களில் வேலைப்பளு அதிகமாக இருக்குது, அதனால் இங்கே வேலை செய்ய முடியல, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, அதனால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வேலையை விட்டுட்டு வெளியில் வந்திருந்தால் அவங்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். பழைய இடங்களுக்கு போய் வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொழிலில் ரொம்ப நஷ்டமாகுது அப்படின்னு சொல்லி தொழிலே செய்ய முடியாமல் விட்டுட்டு வந்தவங்க, விட்டுட்டு வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நல்ல அற்புதமான சுபபலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அப்போது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு மார்க்கெட்டிங் துறையில் போய் பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படி ஒரு யோசிப்பாங்க. சில பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகலாமா, அப்படி போனோம்னா நமக்கு ஏதாவது நல்ல வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. பொதுவாகவே ரிஷபராசி நண்பர்கள் பற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதாவது சுலபமாக பணம் எப்படி அதிகமாக சம்பாதிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு புத்தி கூர்மையான விஷயங்களெல்லாம் நீங்கள் உங்கள் மனசில் தோணும். அதாவது கஷ்டப்பட்டு மாடாக உழைச்சாதான் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, நோகாமல் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய தன்மையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் இருப்பீங்க. ஆனாலும் அதுக்கான பலாபலனை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. அப்போ அந்த அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிஷபராசி நண் நண்பர்களுக்கு வந்து ஒரு நல்ல தொழில் வளம், உத்தியோக வளம், வருமான வளம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கடைநிலை ஊழியராக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அரசு அரசு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உத்தியோக உயர்வு, பண வரவு, ஒரு மரியாதை அப்படிங்கிறது நிறைய இருக்கும். விரும்பிய இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுங்க. விரும்பிய இடமாற்றம், நம்ம இந்த இடத்துக்கு தான் போகணும், இந்த இடத்துக்கு தான் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் சொந்த தொழில் செஞ்சு விட்டவங்க மறுபடியும் தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஏன்னா இந்த ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணி காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது நூற்றுக்கு நூறு சதவீதம் சக்சஸ் ஆகும். அங்கே போய் ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அங்கே ஒரு ஒரு மதிப்பு மரியாதை மிக்க ஒரு பணியை செஞ்சு நம்ம பணம் சம்பாதிப்போம் அப்படிங்கிறதும் நிச்சயமாக. அதன் மூலம் வெளிநாட்டு பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமாக புரளக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதை வச்சு ஒரு மண்மனை யோகங்களெல்லாம் நீங்கள் ஏற்படுத்துவீங்க. நினச்சதை வாங்கி அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். இப்போ சாதாரணமாக வேலை பார்க்கக்கூடிய அனைத்து ரிஷபராசிக்காரவங்களுக்கும் வேலை யோகம், பண வரவு சிறப்பாக இருக்கும். அது என்னன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறீங்க, தொழில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு சொன்ன சாதாரண கூலிக்காரங்களோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே ரிஷபராசி நண்பர்களுக்கு அது யாராக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இந்த வருஷம் கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஞாபக சக்தி அதிகமாக ஏற்படும். தேர்வுகள் நன்றாக எழுதுவீங்க. நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய அமைப்பில் தான் நிச்சயமாக இருப்பீங்க. அதே மாதிரி கவனம் அப்படிங்கிறது அதிகம் தேவை.
அதிகமாக சிந்திச்சு கவனமாக படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உயர்கல்வியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கல்வி சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த கல்வியில் இருக்கவங்களுக்கு வந்து படிச்சுக்கிட்டு இருக்க போதே வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். நிறைய கம்பெனிக்காரங்க வந்து கேம்பஸ் இன்டர்வியூ வச்சாலும் உங்களை வந்து செலக்ட் பண்ணி போகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணி அந்த வேலைக்கு போகக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. படிச்சுட்டு இருக்க போதே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கையில் வாங்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் உண்டு. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு அதிகமான ஒரு மகசூல் கிடைத்து நல்ல லாபம் அப்படிங்கிறது அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். கட்டுமானம், மருத்துவம் போன்ற துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பான லாபம் இருக்குது. அழகு சார்ந்த பொருட்கள் உற்பத்தி பண்ணுறவங்க, ஆடை ஆபரண உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களுக்கு வந்து நல்ல லாபம் பன்மடங்காக இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு இந்த வருடம் முழுவதும் யோகமான வருடம்னே நம்ம சொல்லிக்கலாம். பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அமோகமான நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய அமைப்பில் இந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த மட்டும் குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சியாக எப்பவுமே இருப்பீங்க. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. வாழ்க்கை துணையினுடைய மிகுந்த பாசத்தோடு இருப்பீங்க. அதாவது உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தியாக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் ஒரு சுய சம்பாத்தியத்தில் நிச்சயமாக இருப்பீங்க. இப்போ பெண்கள் செய்யக்கூடிய அழகு கலை சம்பந்தப்பட்ட வேலைகள், டெய்லரிங் சம்பந்தப்பட்ட வேலைகள், அதாவது கைவினைப் பொருட்கள் உற்பத்தியாளர்கள், இப்படியாக நிறைய பெண்கள் செய்யக்கூடிய வேலைகளில் வந்து அதிகமான லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். உங்கள் தொழில் நல்லா சிறப்பாக போகும். அப்போது குடும்ப தேவைகளை வந்து வீட்டுக்காரவங்களை எதிர்பார்க்காத அளவுக்கு நீங்களே எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த வருஷம் இருப்பீங்க. அதே மாதிரி திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு வந்து அதிகமான ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்கும். ஓய்வில்லாமல் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு வந்து அதாவது தொழில் உத்தியோகம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகும். உங்களால் ஓய்வு எடுக்க முடியாத அளவுக்கு வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீர்ந்துடும். இப்போ இது வரைக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு அப்பா வழி சொத்து பெரிய பிரச்சனையில் இருக்குது, அண்ணன் தம்பி பங்காளிகள் பிரச்சனைகளாக இருக்குது, இதை வந்து தீர்க்க முடியல, இது எப்போ தான் தீருமோ, ஒரே வில்லங்கமாக இருக்குதே, அப்போ இது தீர்ந்தா கூட மனசுக்கு நிம்மதியாக போயிடும், அந்த பங்கை பிரிச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணிக்கலாம்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். அந்த பூர்வீக சொத்தை வந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய யோகியதையை நீங்கள் பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு லாபமும் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையின் காரணமாக பூர்வீகத்தை விட்டு வெளியேறி வேறு ஊர்களில் போய் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க, வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. மறுபடியும் நமக்கு ஒரு பூர்வீகத்தில் போய் குடியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலனை தரும். மறுபடியும் நீங்கள் பூர்வீக இடத்துக்கு போகக்கூடிய அமைப்புலெல்லாம் இந்த வருஷம் இருப்பீங்க.
இந்த வருஷம் முழுவதும் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே வெற்றியை கொடுக்குங்க. அதாவது நம்ம இன்னதான் குறிப்பிட்டு சொல்றதுக்குல ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறும் கூட எடுத்துக்கோங்க, இருபத்தி ஏழு ஆறாம் மாதம் வரைக்கும் பார்த்துக்குங்க. நிச்சயமாக இந்த ரெண்டரை வருஷ காலம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த அளவுக்கு பொருள் பொன் பொருள் இழந்திருப்பீங்களோ அதையெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பில் தான் இருப்பீங்க. அப்போ இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். அப்போது லாபத்தையே ஒரு குறிக்கோளோட நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதாவது ஒரு பேச்சு பேசினாலும் அதில் ஆதாயம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து பேசக்கூடிய அமைப்பில் தான் இருப்பீங்க. அதாவது வெட்டி பேச்சு, வீண் பேச்சு இதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த வருஷம் கிடையாதுங்க. எதுவாக இருந்தாலும் ஆதாயம் இருந்தால் வா, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் இருப்பீங்க. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்க சூழ்நிலைகள் இந்த மாதிரிலாம் இருக்கிற போது இவங்ககிட்டலாம் வந்து நீங்கள் எப்போவுமே ஒரு ஆதாய நோக்கோடு தான் செயல்படுவீங்க. இது வரைக்கும் போனால் போட்டும் போனால் போட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்தது, வந்தது போனது, நம்ம காசு தானே போனால் போயிட்டு போகுது, ஏன் அப்படியெல்லாம் ஒரு நினச்சி இனிமேல் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இனிமேல் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. நமக்குன்னு ஒரு தேவை இருக்கும், நமக்குன்னு ஒரு சேமிப்பு வேணும் இல்லையா, நமக்குன்னு நம்ம கையில் இருந்தால் தான் நமக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சிந்திப்பீங்க. இப்படி எதிர்கால திட்டங்கள் அப்படிங்கிறது பயங்கரமாக தீட்டிக்கிட்டு இருப்பீங்க. எப்படி பண்ணணும், எப்படி நிர்வாகம் பண்ணணும், எப்படி சேமிப்பு பண்ணணும், வருங்காலத்தில் எப்படி சொத்துக்களை அதிகப்படுத்துறது, அதாவது இந்த அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாம் இங்கே வாங்கி குவிக்கக்கூடிய அமைப்பில் சில ரிஷபராசி நண்பர்களுக்கு சரியான ஒரு யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதே சமயத்தில் எப்பேற்பட்ட வேலையும் கஷ்டமான வேலையாக இருந்தாலும் சரி, அதை செஞ்சு முடிச்சுட்டு தான் வெளியில் வரக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க. அந்த அளவுக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அது எந்த உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தனியாரில் இருந்தாலும் சரி, அரசுல இருந்தாலும் சரி, ஒப்பந்தத்தில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும், உங்கள் சுய தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்டிங் அப்படிங்கிற சொல்லுக்கு இடம் கிடையாது. இதை வச்சுட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி வேலை அதிகமாக போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் மனப்பான்மையெல்லாம் உங்களுக்கு வராது. முடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி இருப்பீங்க. புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் ஏற்பட்டு அதில் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது, அதாவது வீட்டில் மங்கள நிகழ்வு அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். திருமண பந்தத்துக்காக காத்து கொண்டிருக்கிற நிறைய திருமணம் ஆகாத நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு நிச்சயமாக இந்த வருஷத்தில் வந்து அந்த பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடி வரும். நிச்சயமாக திருமண பந்தம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வருஷத்தில் நிச்சயமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ வாரிசு உருவாகும். அப்போது இந்த வருஷத்தில் ஒரு புதிய வரவு அப்படிங்கிறது நிறைய நண்பர் சகோதர சகோதரிகளுக்கு உருவாகும். மொத்தத்தில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் ரிஷபராசி நண்பர்களுக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. மேக்சிமம் இந்த வருஷத்திலே முதன்மையாக இருக்கக்கூடிய ராசிகளில் ரிஷபராசியும் ஒன்று.
அப்போ இந்த வருஷம் நீங்கள் விநாயகப் பெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளே சூரிய உரையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம்ங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ராகு கால வேளையில் துர்கா பூஜை செய்து அந்த துர்க்கைக்கு வந்து நல்லெண்ணெய் விளக்கேற்றி வணங்கி வழிபடுவது மிகுந்த சிறப்பை தரும். அப்போ இந்த பரிகார வழிமுறைகளெல்லாம் நீங்கள் செய்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதை நீங்கள் மனசார வணங்கி வழிபட்டுக்குங்க. ரெண்டாவது உங்கள் குலதெய்வத்தை வந்து மனசார வணங்கி வழிபட்டுங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். குலதெய்வம் நமக்கு அனுகிரகம் கொடுத்துட்டால் எல்லா தெய்வங்களும் நமக்கு அனுகிரகம் கொடுத்த மாதிரி தான். அப்போ கோடி பணம் பொருள் நம்ம சம்பாதிச்சுட்டு வந்தாலும் நம்ம குலதெய்வம் கண் திறக்கவிட்டால், கதவை திறக்கவிட்டால் அந்த பொருள் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு கொண்டு வர முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய பேர் வந்து காசு பணம் தங்க மாட்டேங்குது, வர்றது செலவாகிட்டே இருக்குது, வீட்டில் வந்து பணமே வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கஷ்டத்தில் இருக்கவங்களாம் இதுக்கு தான் இதுதான் காரணம். குலதெய்வம் தான் உங்களுக்கு. அப்போ குலதெய்வம் வந்து சம்மதிக்கணும், அந்த பணம் பொருளை வீட்டில் வச்சு புழங்குறதுக்கு சம்மதிக்கணும், மிச்சப்படுத்துறதுக்கு சம்மதிக்கணும். அப்போது அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் ரிஷபராசி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்ல சுபபலன்களை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே. அதனால் ரிஷபராசி நண்பர்களுக்கு கோடான கோடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.